Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு clerk கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 10th, 12th, any degree, diploma, ITI அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான். இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு 15,900லேருந்து 58,500 வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் இருக்கும். இனிஷியல் சேலரியே பார்த்தீங்கன்னா அலவன்சஸ்லாம் சேர்த்து 23,000க்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லை. அதேமாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிள் பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான official application form. Application form, notification form எல்லாமே உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த அப்ளிகேஷனை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபை ஒட்டிடுங்க. அதில் சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பதாரரோட பெயர், அடுத்து விண்ணப்பதாரரோட தந்தை அல்லது கணவரோட பெயர் இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், ஆனா பெண்ணா திருநங்கையா அப்படிங்கிறத டிக் பண்ணிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. விண்ணப்பிக்கும் ஊராட்சி ஒன்றியத்தின் பெயரும் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து இங்கே ஃபில் பண்ணிடலாம். அடுத்து உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ், பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய கல்வி தகுதி என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணுங்கள். நீங்கள் இல்லை அப்படின்னு டிக் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் குடியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தோட பெயர் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட விவரம், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அதாவது மொபைல் நம்பர், மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட பிறந்த தேதி இங்கே ஃபில் பண்ணிடுங்க. டேட்டு, மந்த்து, இயர் அப்படின்னு சொல்லி கிளியராக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ஏஜ் 1/7/2025 அந்த டேட் படி உங்களோட ஏஜ் என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணணும். உங்களுடைய இனம் என்ன அப்படிங்கிறத டிக் பண்ணிடுங்க. மதம், ஜாதி அண்ட் உட்பிரிவு இதெல்லாமே இங்கே ஃபில் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த registration number, registration date, renewal பண்ண வேண்டிய டேட் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். அரசு பணிகளில் சேர முன்னுரிமை பெற்றவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி டிக் பண்ணுங்கள். ஆம்னு நீங்கள் டிக் பண்ணுறீங்கன்னா என்ன பேசிஸில் முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே சம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ் சர்வீஸ் மேனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளியா, அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து ஆதரவற்ற விதவை, விதவை இந்த கேட்டகரியில் வரீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அல்லது இதர முன்னுரிமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அல்லது கலப்பு திருமணம் செய்தவரா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடணும். இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இது. அதாவது உங்களுடைய டிசி, பள்ளி மாற்றுச் சான்றிதழ் இருக்கா, அதை வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும், அதை டிக் பண்ணிடுங்க. கல்வி சான்று அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணிவிட்டு டிக் பண்ணிடுங்க. ஜாதி சான்றிதழோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்குமே இங்கே டிக் பண்ணிவிட்டு இருப்பிடச் சான்று கேட்டிருக்காங்க இல்லையா, இதுக்கு நீங்கள் ஆதார் கார்டோ அல்லது ஓட்டர் ஐடி அல்லது குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு அல்லது வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணால் போதும். ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணிடுங்க. முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னா அந்த முன்னுரிமைக்கான சான்று நீங்கள் ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா 10 × 4 இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதில் 70 ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்பை ஒட்டி அந்த கவரையுமே அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். அதை அட்டாச் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, டிக் பண்ணிடுங்க. ஸோ என்னென்ன எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே டிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இங்கே டிக்ளரேஷன் படிச்சிடுங்க. இடம் நாள் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். ஆணையாளர், ஊராட்சி ஒன்றியம், ஆத்தூர் 624701 அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நவம்பர் 25ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 24ஆம் தேதி ஈவினிங் 5:45 மணி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் திண்டுக்கல் மாவட்டத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகுலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்கும். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பதிவுரை எழுத்தர் ரெக்கார்ட் clerk கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்ளை பண்ண வேண்டிய டேட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சிஸ் 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டேர்ன் நான் ப்ரையாரிட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது ஜென்ரல் டேர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,900 58,500 வரைக்கும் இருக்கும். இது பேசிக் பே மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. 23,000 கிட்ட ஃபஸ்ட் மந்த் சேலரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இதர தகுதிகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. 10த்துக்கு மேலே 12th, any degree, diploma, ஐடின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th pass கேட்டிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அந்த டேட் படி ஏஜ் லிமிட் இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா 18லேருந்து 32 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள்.
பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம்மாக இருக்கீங்கன்னா 18லேருந்து 34 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எஸ்சி, எஸ்டி கேட்டகிரி அப்படின்னா 18லேருந்து 37 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரினா 50 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருக்கீங்கன்னா 55 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்களுக்கு அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா 10 into 4 inches postal கவரில் 70 ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்ப் போட்டு செல்ஃப் அட்ரஸ் எழுதி அப்ளிகேஷனோடு சேர்த்து ஒரே கவரில் வச்சு விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ, ஸோ இதெல்லாம் எங்கே நடக்கும், அதோட டேட்டு, ப்ளேஸு, இது குறித்த இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ அன்றைக்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் நடக்கும். அதுவும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு இதெல்லாமே சென்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ கால் லெட்டர் சென்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க எக்ஸ்ட்ராவாக போஸ்டல் கவர் உங்களை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூக்கு போகிறப்ப நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி NCS போர்ட்டல்லையும் நீங்கள் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது நேஷனல் கரியர் சர்வீஸ் போர்ட்டல் சொல்லுவோம். ஸோ அங்கேயுமே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயுமே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பர்மனெண்ட்டான job opportunity. Place of postings Dindigul மாவட்டத்தில் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ 1 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.